இந்த பாண்டியன் வந்துட்டு ஏற்கனவே இருக்கிற சொத்தெல்லாம் வித்து செந்திலுக்கும் கதிர்க்கும் பணமா கொடுத்து அவங்க ரெண்டு பேரும் லைஃபையும் செட்டில் பண்ணி விட்டாரு. இந்த மிச்சம் மீதி இருக்கிறது இந்த மளிகை கடை மட்டும்தான். இதையும் விட்டோம்னா சரவணன் மாமா அவருக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க வேற யாருக்காவது தாராளமா கொடுத்துருவாரு. அப்ப சரவணன் மாமாவை நம்பி வந்துட்டு கடைசியில் நம்ம தான் நடுத்தருல நிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு என்ன ஆனாலும் இந்த மளிகை கடையை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற முடிவோட அவங்க அப்பா தங்கமயில் ரெண்டு பேருமே சேர்ந்து இப்ப கடையோட முழு அதிகாரத்தையுமே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்படிதான் இந்த தடவை குழலி வந்துட்டு பாட்டியோட பிறந்த நாளுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்ப யதார்த்தமா கடைக்கு வர குழலி இந்த தங்கமயிலோட அப்பா கல்லால இருந்து பணம் எடுத்து வைக்கிறத அவருக்கே தெரியாம வீடியோ எடுத்து வச்சிடறாங்க. இத்தனை நாளா தப்பிச்சுக்கிட்டு இருந்த தங்கமயில தங்கமயிலோட அப்பாவும் இப்ப வசமா குழலிக்கிட்டே மாட்டிக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க காலையில எந்திரிச்சதுல இருந்தே கோமதி வந்துட்டு பாண்டியன் கிட்ட எப்படி இந்த விஷயத்தை பேசுறது, நைட்டே நம்ம ஆல்ரெடி எல்லாமே சொல்லி வச்சுட்டோம், இவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல, பிரச்சனை வரும்னு சொல்லி பயந்துகிட்டு ஒருவேளை ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாம் எதுவும் சொல்லிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் பதட்டத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிர்ராஜ் ரெண்டு பேருமே பாட்டி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிட்ட ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க, அதனால கண்டிப்பா என்ன நடந்தாலும் சரி இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போயிருவோம், வர்ற பிரச்சனை அங்க பாத்துக்கலாம், நான் பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கதிர் வந்துட்டு பாட்டி வந்து தாத்தா கூட சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ கூட இல்ல, எப்படியாவது அந்த வீட்ல இருக்கிற தாத்தாவோட போட்டோ மட்டும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா தாத்தாவும் பாட்டியும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ டிராயிங் கூட நம்ம பண்ணிடலாம், அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அதை நம்ம கிஃப்டா கொடுத்தோம்னா கண்டிப்பா பாட்டி சந்தோஷப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி கதிர் கேட்கிறாரு. நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் கதிர் இருக்கு, ஆனா அந்த போட்டோ வந்து ரொம்ப சின்ன போட்டோவா இருக்கு, அதுவுமே வந்துட்டு எங்க அப்பா வீட்டுல இருக்கு, அது யாருன்னு வந்து நமக்காக எடுத்துட்டு வந்து தருவா, கண்டிப்பா அதை ஃப்ரேம் போட்டு கொடுத்தனா பாட்டி சந்தோஷம் தான் படுவாங்க, அந்த போட்டோ நமக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வருத்தப்பட்டு இருக்காங்க. அப்பதான் கதிர் வந்து ராஜி கிட்ட நீ தான் சொன்னல உங்க அண்ணன் முன்ன மாதிரி இல்ல மாறிட்டான்னு சொன்னேல, பேசாம உங்க அண்ணன் கிட்டே கேளு, உங்க அண்ணனை எடுத்துட்டு வந்து தர சொல்லு, அதை வச்சே நம்ம ஃப்ரேம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்லிடுறாரு. கதிர் சொல்றது நல்ல ஐடியாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்து குமாருக்கு ஃபோன் பண்ணி தாத்தாவோட போட்டோ மட்டும் வேணும், வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியாம எப்படியாவது எடுத்துட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கரெக்டா அந்த டைமுக்கு பாண்டியனுமே அங்க வந்துடுறாரு. பாண்டியன் வந்து உட்கார்ந்ததுமே கோமதி வந்து ரொம்ப தயக்கத்தோட பேச வராங்க. நைட்டு நான் சொன்னேன்ல அந்த விஷயத்தெல்லாம் மறந்துட்டீங்களா, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தயக்கத்தோட கோமதி வந்து பாண்டியன் கேக்குறாங்க. இதுல என்னோட முடிவு என்ன கோமதி இருக்கு, அத்தையோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள், இது நாள் வரைக்கும் அவங்க நம்ம வரணும்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டதில்ல, ஆனா இந்த தடவை நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அவங்களே ஆசைப்படுறாங்க. இத்தனை நாளா அவங்க மனசுக்குள்ளே இருந்த ஆசையை இன்னைக்கு முத முறையா வெளியே சொல்லியிருக்காங்க. அது போக வீட்டுல இருக்க எல்லாருக்குமே இந்த விஷயமும் தெரிஞ்சிருக்கு, அதனால எந்த பிரச்சனையுமே இல்ல, நம்ம கண்டிப்பா ஃபங்க்ஷனுக்கு போறோம், நான் ஆல்ரெடி வந்துட்டு அன்னதானத்துக்குலாம் சொல்லிட்டு வந்துட்டேன், அத்தையோட பிறந்த நாளுக்கு கோயில்ல இருக்க எல்லாருக்குமே நம்ம அன்னதானமும் போட போறோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. உடனே ரொம்பவே சந்தோஷப்படுற கோமதி வந்துட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கூப்பிடுறாங்க. வீட்டுல இருக்க எல்லாரும் வந்தது ஏதோ பிரச்சனை போல அப்படின்னு சொல்லி பதட்டத்தோட வந்து நிக்கிறப்ப ஒரு பிரச்சனையுமே கிடையாது, அத்தைக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருது, அது அத்தை வீட்டாளுக்கு ரொம்பவே கிராண்டா பண்ண போறாங்களாம், அத்தை அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம வீட்டாளுக்கு எல்லாருமே கலந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. இது வரைக்கும் அத்தையோட பிறந்த நாள்ல நாங்க யாருமே கலந்துக்கிட்டதே இல்ல, கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவே இல்ல, இந்த தடவை முத முறையா அத்தையுமே வந்து நம்ம கிட்ட இப்படி கேட்டிருக்காங்க, அதனால கண்டிப்பா அத்தையோட ஆசையை நம்ம நிறைவேற்றி ஆகணும், நம்ம வீட்டுல இருக்க எல்லாருமே வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போறோம், நான் கோயில்ல அன்னதானம்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு. யாரை கேட்டு இந்த முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க பாட்டு நீங்களான்னு பேசி இந்த முடிவு எடுத்துட்டீங்க, அந்த முத்துவேல் சக்திகளை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா, அவங்களா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா உங்களால அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் போக முடியாது, நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அது எல்லாம் ஒரு பிரச்சனையில தான் முடியும், அத்தையோட பிறந்தனால அத்தையால அப்புறம் நிம்மதியா கொண்டாட முடியாம போயிடும், நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, அவசரத்துல எந்த ஒரு முடிவு எடுத்துறாதீங்க. கோமதி தான் புரியாம ஏதோ ஆசையில பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க ஆசையை நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு அத்தையோட மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படி சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே பயமுறுத்துற மாதிரி சோனியா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அங்க வர கதிர் வந்துட்டு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, நானும் ராஜியுமே ஆல்ரெடி பேசி முடிவு பண்ணிட்டோம், குலதெய்வம் கோயில்ல தானே ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரி அமைதியா கிளம்பி போயிடலாம், ஊர்க்காரங்க எல்லாம் கண்டிப்பா அந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்குவாங்கல்ல, அவங்கள ஒரு ஆளா நம்மளுமே வந்து கண்டிப்பா கலந்துக்குவோம், இப்படி மட்டும் போனோம்னா அவங்களால நம்ம கிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ண முடியாது, அவங்க யாராவது கேட்டானா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம், கோயிலுக்கு வந்திருக்க நம்மள அவங்களால தடுக்கவும் முடியாது, அதனால அவங்களால எந்த கேள்வியும் கேட்க முடியாது, கண்டிப்பா இதை விட பெட்டர் பிளான் எதுவும் இருக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கதிர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் டைம் கதிரோட பிளான் கேட்கிற பாண்டியன்மே வந்துட்டு இது வரைக்கும் நீ லைஃப்ல எடுத்தாலே இதுதான்டா சரியான முடிவு, கதிர் சொல்றபடி நம்ம எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போற மாதிரியே போயிடலாம், உங்க அண்ணங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமே வராது, அது போக அத்தையோட ஃபங்க்ஷன்னால அத்தையோட மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்க அண்ணங்களுமே பிரச்சனை பண்ண வேண்டாம் தான் யோசிப்பாங்க, அதனால எந்த பிரச்சனையுமே வராது, நம்பிக்கையோட இருங்க, நீ போன் பண்ணி குழலிக்கு மீனாக்கு எல்லாருக்குமே சொல்லிரு, எல்லாருமே நாளைக்கு லீவ் போட்டு அத்தையோட ஃபங்க்ஷன்ல இருக்கணும் மறக்காம சொல்லிரு அப்படி சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிடுறாரு. பாண்டியன் இப்ப பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. வீட்ல இருக்க எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு போலாம்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இங்க கோமதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படியோ ஒரு வழியா எங்க அம்மாவோட ஆசையை நான் நிறைவேற்ற போறேன், இத்தனை வருஷமா அம்மாவோட பிறந்த நாளுக்கு என்னால கலந்துக்க முடியாம இருந்துச்சு, இன்னைக்கு பாண்டியன் கதைன்னு சொல்லிட்டு வீட்ல இருக்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாரோட துணை இருக்கிறப்ப நான் ஏன் பயப்படணும், எங்க அன்னையினால முடிஞ்ச பிரச்சனையை பண்ணிக்கிட்டோம், எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இந்த பாண்டியன் கதிரை மீறி எங்களை யாருமே தொடவே முடியாது, எப்படியோ ஒரு வழியா நான் எங்க அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து இங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. வழக்கம் போல இந்த வீட்டுல நடக்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிற சுகன்யா வந்துட்டு உடனே கிளம்பி முத்துவேல் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே முத வேலையா சுகன்யா இந்த பாண்டியன் வீட்டால எல்லாருமே வந்துட்டு அத்தையோட ஃபங்க்ஷனுக்காக வர போறாங்களா முடிவு பண்ணிட்டாங்க. டைரக்டா ஃபங்க்ஷனுக்கு வந்தா டவுட் வந்துடும், நீங்க பிரச்சனை பண்ணுவீங்க, அதனால குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட வர மாதிரி வர போறாங்களாம். குழலி மீனான்னு சொல்லிட்டு வெளியில இருக்க எல்லாருக்குமே போன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டாங்க. நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு அந்த வீட்டுக்காரங்க எல்லாருமே வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டியன் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒண்ணு விடாம அப்படியே சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இந்த பாண்டியன் வீட்டாளர்களை வரவிடாம தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சிருந்த சக்திவேல் வந்துட்டு சோனியா அப்படி சொன்னதுமே பயங்கரமா கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இவங்க எந்த தைரியத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க மட்டும் வர மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா அம்மாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷனே நடக்காது, அப்படிப்பட்ட ஃபங்க்ஷனே நம்ம நடத்த தேவையில்லைனே அப்படி சொல்லிட்டு சக்திவேல் சத்தம் போட்டு இருக்கிறாரு. சோனியா சொன்னனாலதான் வீட்டுல இந்த பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறது ராஜியோட அம்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. இதனால ரொம்பவே டென்ஷனான வடிவு வந்துட்டு உன்னை யாரும் சுகன்யா தேவையில்லாம அந்த வீட்டுல நடக்கிற விஷயத்துல இங்க வந்து சொல்ல சொன்னது, பேசாம இருக்க மாட்டியா, உன்னால அமைதியா இருக்க முடியாதா, நீ சொல்றதுனாலதான் ஒவ்வொரு தடவையுமே இந்த வீட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அரசியோட வாழ்க்கையிலுமே உன்னாலதான் பிரச்சனை வந்துச்சு, இப்ப அத்தையோட பிறந்தநாளுமே நீ தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிற, பழனிக்கெல்லாம் தெரியாம யாருக்கும் இந்த விஷயம் எல்லாம், பழனி எல்லாம் இங்க வந்து ஏதாவது சொல்லிட்டு இருக்கிறாரா, நீ மட்டும் ஏன் சுகன்யா அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற, அப்படி இந்த ரெண்டு வீடு சண்டை போட்டுக்கிறதுல உனக்கு என்ன சந்தோஷம் அப்படி சொல்லிட்டு இப்ப வடிவுமே வந்துட்டு பிடிச்சி சோனியாவை பயங்கரமா திட்டி விட்டுறாங்க. இருந்துமே அதை எதையுமே கண்டுக்காத சோனியா எப்படியாவது உங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்தா பரவாயில்ல, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாங்கிற நோக்கத்தோட தான் சோனியா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுக்கு கொஞ்சமாவது நியாயமா இருக்கிறது சோனியா மட்டும் தான். நம்ம வீட்டாளுக்கு தான் எல்லாருமே அந்த பாண்டியன் வீடு சரி சாஞ்சிட்டீங்கல்ல, அந்த வீட்டுல என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து சொல்றது சோனியா மட்டும் தான். அப்படி சோனியாவும் சொல்லனா பழனியா வந்து அங்க நடக்கிற விஷயத்த சொல்ல போறான். இவங்க எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. கோயிலுக்கு வர மாதிரி வந்துட்டு அம்மாவோட ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டா நமக்கு தெரியாம போயிருமா, நாளைக்கு அவங்கள ஃபர்ஸ்ட் நான் கோயிலுக்குள்ளே விட மாட்டேன், பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு நமக்கு இவ்வளவு தூரம் துரோகம் பண்ணிட்டு எந்த நம்பிக்கையில நம்ம விடுவோம்னு சொல்லிட்டு அவங்க ஃபங்க்ஷன் கிளம்பி வர போறாங்க. எனக்கு அவங்க முடிவு பண்ணிருக்கல நினைச்சாலே டென்ஷன் ஆகுதுன்னு பேசாம நம்ம அம்மாவோட ஃபங்க்ஷன் நடத்தவே வேண்டாம், நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முடிவு எடுத்துட்டு இருக்காரு. நடக்கிறதெல்லாம் பாக்குற பாட்டி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் ரெண்டு குடும்பமும் சேர போதும்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்கிறேன். கோமதி வீட்டுல எல்லாரும் வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம், அதை கடைசி நேரத்துல கெடுத்துறாத, நீ எனக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும்னு நினைச்சேனா தயவுசெய்து இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதியா மட்டும் இரு. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்ல. முத முறையா உங்க ரெண்டு பேருக்கிட்டுமே நான் கேட்கிறேன், என்னோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு குடும்பம் சேர்ந்து வரணும். என்னோட மக கூடயும் மக குடும்பத்தோடய சேர்ந்து இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனை நான் கொண்டாடணும்னு ஆசைப்படுறேன். எனக்காக இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, இந்த ஆசையை மட்டும் நிறைவேத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபர்ஸ்ட் டைமா முத்துவேல் சக்திவேல்கிட்ட வந்து இறங்கி நின்று கேட்கறாங்க. அப்படி இல்லாம இவங்களை ஃபங்க்ஷனுக்கு வரவிட முடியாது, எந்த தைரியத்துல அவங்க இந்த முடிவு எடுத்தாங்க, வாங்கனே போய் இப்பயே நம்ம கேட்டு சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை கூப்பிட்டு பாண்டியன் வீட்டுக்கு சண்டை போறதுக்கு இப்ப சக்திவேல் தயாராயிட்டு இருக்கிறாரு. அப்ப சக்திவேலோட கையை பிடிச்சு கீழே தள்ளி விடுற முத்துவேல் வந்துட்டு, வேண்டாம் சக்தி, இதுக்கு மேல நம்ம எந்த தப்பும் பண்ண வேண்டாம். இது வரைக்கும் அம்மா நம்ம கிட்ட ஆசைப்பட்டு எந்த ஒரு விஷயமே கேட்டதே இல்ல. முத முறையா அது இதை தான் ஆசைப்பட்டு கேட்டிருக்கு. அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது நம்மளோட கடமை. இத்தனை வருஷம் பிறந்த நாள் ஃபங்க்ஷனுக்கு அவங்க யாரையும் நம்ம கூப்பிட்டதே இல்ல. முத முறையா அம்மா ஆசைப்பட்டு கேக்குது. அம்மா ஆசைப்பட்டபடி அவங்க எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு வரட்டும். அமைதியா வந்து ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சாலே போதும். நம்மளால அந்த ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது. என் பேச்சு மீறி நீ எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து அவரோட முடிவை சொல்லிடுறாரு. தன்னோட அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு தெரியாம சக்திவேல் வந்து ரொம்ப சாக்காயிடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே அந்த சைடு சாஞ்சிட்டாங்க. நீ மட்டும் தானே என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருந்த, கடைசியில நீயுமே அம்மாக்கா இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியா, பரவாயில்ல நடக்கிறது நடக்கட்டும், அதான் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் நான் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்ப டென்ஷனா ரூம்குள்ள கிளம்பி போயிடுறாரு. அப்பாவை நினைச்சு நீங்க யாரும் கவலைப்படாதீங்க, அப்பாவை சம்மதிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் அப்பாவை பேசி மனசை மாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார்மே வந்து சக்தியோட ரூமுக்கு போறாரு. நீ எதுக்குடா இங்க வந்த, அதான் நீயுமே அந்த வீட்டுக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சிட்டே இல்ல, இப்ப எதுக்கு இங்க வந்து நின்று இருக்கிற, பேசாம கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சத்தம் போடுறாரு. இத்தனை நாள் வரைக்கும் கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்த குமார் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைமா கெட்டது பண்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. பாட்டியோட ஃபங்க்ஷன்ல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பாட்டியோட ஃபங்க்ஷனா நிம்மதியா நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற குமார் வந்துட்டு, நான் இன்னும் உங்க பக்கம் தான்ப்பா இருக்கேன், கண்டிப்பா அந்த வீட்டாளர்கள் நம்ம யாருமே விட போறது இல்ல, என்னதான் அவங்க அன்னதானம் போட்டாலும் ஊர்க்காரங்க எல்லாருமே நம்ம ஃபங்க்ஷன் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட போறாங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கப்பா, இந்த பிரச்சனை என்கிட்ட விடுங்க, இதுல நீங்க இன்வால்வ் ஆக தேவையில்ல, நானே எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன், அந்த ஃபங்க்ஷன்ல அந்த வீட்டாளர்கள் எல்லாரும் எப்படி அவமானப்பட போறாங்க பாருங்க, இதை கண்டிப்பா நான் நடத்தி காட்டுறேன் அப்படி சொல்லிட்டு இப்ப சக்தியில எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண விடாம குமார் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனை இந்த பாண்டியன் வீட்டாளர்கள் முன்னாடியே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரகசியமா பிளான் போட்டாரு. இது எதுவுமே தெரியாம குமார் இன்னும் நம்ம சைடு தான் இருக்கான், நம்ம பேச்ச கேட்டு தான் நடப்பா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே இப்ப ரொம்ப நம்பிக்கையா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பாட்டியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்காக குழலி, மீனா, செந்தில் சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க சரவணனும் பழனி ரெண்டு பேருமே கடையில தங்கமயிலே உங்க அப்பாவையும் விட்டுட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்றதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காங்க. உங்களை யாரும் இங்க வர சொன்னது, கடையில எல்லாருமே விட்டுட்டு இப்படி வந்துட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்னால என்ன பண்ண முடியும், அவங்களே இப்பதானே கடைக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவெல்லாம் பத்தாது, பேசாம நீங்க ரெண்டு பேரும் அங்க கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து செந்திலி பழனி மறுபடியும் கடைக்கு போக சொல்றாரு. அப்பதான் குழலி வந்து பாண்டியன் கிட்ட, இத்தனை வருஷமா நானும் இந்த வீட்டுல தானே வளர்ந்தேன், ஒரு நாளாவது என்னை அந்த கடையில விட்டுருப்பீங்களா, அவங்க ரெண்டு பேத்துக்கு தான் வேலை இருக்கல, அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கட்டும், நான் போய் கடையை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலையும் பழனி வீட்டுல இருக்க சொல்லிட்டு இப்ப குழலி வந்து கடைக்கு கிளம்பி போறாங்க. கடையில யாருமே இல்ல, எல்லாருமே வீட்டுக்கு போயிருக்காங்க, வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வழக்கம் போல தங்கமயிலோட அப்பா வந்துட்டு கல்லால இருந்து பணத்தை எடுத்து பாக்கெட்ல வைக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே கடைக்கு வர குழலி வந்துட்டு கடையில என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கறத அவங்களோட போன்ல வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நம்ம பணத்தை திருடி இருக்கிறத குழலி போன்ல வீடியோ எடுத்திருக்குது அப்படிங்கிறது தெரியாம தங்கமயிலோட அப்பா ரொம்ப ஜாலியா உட்கார்ந்திருக்காரு. குழலிய கடையில பார்த்ததுமே தங்கமயிலே சாக்காயிடுறாங்க. இந்த கடையில என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, செந்திலும் பழனி இல்லைன்னா இந்த கடையில இந்த திருட்டு வேலை தான் நடந்துகிட்டு இருக்கா, உங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா வந்து கல்லால இருந்து பணத்தை திருடின வீடியோவை குழலி வந்து தங்கமயிலிட்ட காமிச்சிடுறாங்க.
இந்த பிரச்சனை நான் இதோட விட போறது இல்ல, இப்பயே போய் எங்க வீட்டால எல்லாத்தையும் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலி ரொம்பவே கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து தொடர்ச்சியா எந்த ஒரு பிரச்சனையுமே மாட்டிக்காம தப்பிச்சுக்கிட்டே இருக்கிற தங்கமயிலும் தங்கமயில் குடும்பமும் இந்த கடையில பணத்தை திருட்டு விஷயத்துல மாட்டிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.